சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற செய்வினை ஆக்ரோஷமாக மாறிவிட்டது. உன் அப்பா இதை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இது ஆக்ரோஷமாக மாறியதற்கு நீயும் ஒரு காரணம் என்பதனால்தான் சாயப்பா முதலில் உனக்கு இதனை சொல்லிவிட்டு உன்னை தெளிவுபடுத்தி கொண்டு அதன் பிறகு இந்த செய்வினையை விரட்டி அடித்துவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் எதையும் உனக்கு கொடுத்து விடவில்லை. பல கஷ்டங்களுக்கு, பல வேதனைகளுக்கும் மத்தியில் இந்த வாழ்க்கையில் பல போராட்டங்களை நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்று நினைத்தாலும் அதுவெல்லாம் உடனடியாக உனக்கு கிடைத்து விடாமலும் பல துன்பங்களுக்குள் உன்னை ஆட்டி படைத்தது உண்மை அல்லவா? இதற்கிடையில் நீ வாழவே போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அதிலும் கெடுதல்களை உருவாக்க உன்னை சுற்றி வருகின்ற பல உறவுகள் வேண்டும் என்று உனக்கு பல சோதனைகளை கொடுத்தார்கள். எந்த சோதனைகளும் வெற்றி பெறவில்லை என்றவுடன் இதன் உச்சமாக உனக்கு செய்வினைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். இவர்கள் கச்சிதமாக செய்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு பல துன்பங்களை கொடுக்க தொடங்கிவிட்டது. இப்பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை என்னவாக மாறி இருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ளும் தருணங்களிலெல்லாம் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீவினைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் சென்று கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் உன்னுடைய ஒத்துழைப்பினால் அந்த செய்வினை இன்னமும் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர தொடங்கிவிட்டது. மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்தும் பல வேதனைகளை கொடுத்தும் உன் வாழ்க்கையில் பலம் பார்க்க அதை நினைத்து விட்டது. என் குழந்தையின் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை என்னவென்று உணர்ந்துவிட்டு நீ யார் என்ன சொன்னாலும் அதை நீ என்னவென்று புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி இந்த மனிதர்கள் கவலைப்படக்கூட தயாராக இல்லாத இந்த நேரத்தில் நீ இவர்களோடு இத்தனை கால பழக்கம், இத்தனை கால தொடர்பு வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? சாயப்பா, அப்படி என்ன செய்வினையை இவர்கள் செய்தார்கள் என்று நீ முதலில் சொன்னால்தான் நான் இவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள முடியும் என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? அப்பா எதையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடியவர். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் ஒளித்து மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. நான் வெளிப்படையாக சொன்னால்தான் நீயும் உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதனால் இந்த சூழ்நிலையில் நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் இருப்பதும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது.
எத்தனை சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும், எத்தனை வேதனைகள் உனக்கு வந்திருந்தாலும், என் குழந்தையே, சில மனிதர்களோடு உன்னுடைய பழக்கம் மட்டும் இதுவரையிலும் உனக்கு நிற்கவில்லை. ஆனால் இவர்கள் உன் கண் முன்னாலேயே உனக்கு செய்வினைகள் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த செய்வினைகள் உன்னை எந்த அளவிற்கு பாதித்திருக்கிறது தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை சற்று செவி கொடுத்து, இதையெல்லாம் உன்னிடத்தில் யார் வந்து சொல்கின்றார்களோ, யார் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நடத்துகின்றார்களோ, அவர்கள்தான் நான் சொல்கின்ற அந்த செய்வினைகளுக்கு சொந்தக்காரர்கள். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயத்தில் நீ முன்னெடுத்து செல்வதாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வேண்டுமென்றே உனக்கு இவர்கள் வேதனைகளை கொடுத்திருக்கிறார்கள். எந்த விஷயத்தை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக பெற வேண்டும் என்று நினைத்து நீ பகிர்ந்து கொண்டாலும் உடனே இதுவெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் சரியாகுமா, இப்படியெல்லாம் செய்வதனால் உனக்கு என்ன பலன், இவர்களுக்கு உதவி செய்ய போகிறாயா, இவர்கள் நாளை உனக்கு என்ன செய்வார்கள், என் ஒன்றும் இல்லாதவர்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கிறாயா, இவர்களை தொடுவதையும் பாவம், இவர்கள் இல்லத்திற்குள் நீ செல்லலாமா, இவர்கள் உன் இல்லத்திற்கு வந்தால் இவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கிறாய், இப்படி தலையில் தூக்கி வைத்து ஆடினால் நாளை இவர்களால் உனக்கு கஷ்டங்கள் தான் வரும். இதையெல்லாம் யார் மதிப்பார்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தேவையா என்று இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் யார் உன்னிடத்தில் எப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கின்றார்களோ இவர்கள்தான் உனக்கு செய்வினைகளை செய்கிறார்கள். சாயப்பா சொல்வது உனக்கு புரியவில்லையா? என் அன்பு குழந்தையே, செய்வினைகள் என்பது ஒருவருக்குள் வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள். இந்த எதிர்மறையான விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை நெருங்கும் தெரியுமா? எப்பொழுது உன்னுடைய மனதில் நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் விலகி, நேர்மறையான சிந்தனைகள் எல்லாம் விலகி உனக்குள் எதிர்மறை சிந்தனைகள் வருகின்றதோ, அதாவது நடக்காது, கிடைக்காது, யாரும் இல்லை, எதுவும் இல்லை, இதுவெல்லாம் என்ன வாழ்க்கை என்பது போன்ற ஒரு சிந்தனையை உனக்குள் வருகிறதல்லவா? அந்த சிந்தனைதான் உனக்கான செய்வினை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரேனும் உனக்கு கெடுதல் செய்ய ஏதேனும் தீய சக்தியை உன்னை நோக்கி அனுப்பி இருக்கும்போது இந்த எதிர்மறையான விஷயங்கள் சற்றென்று அந்த தீய சக்தியை உனக்குள் கொண்டு வந்துவிடும். சற்றென்று அந்த தீய சக்தியை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து உன்னை அழிக்கத் தொடங்கிவிடும். எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களோடு நேர்மறையான விஷயங்களை பற்றியும் யோசித்து கொண்டிருப்பவர்களை எந்த ஒரு செய்வினைகளும் நெருங்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்கின்றது. இதை இந்த சாயப்பா நான் உணர்ந்து கொண்டேன். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் அப்படியே நீ நம்புகிறாய். அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உண்மை என்று நீ நினைக்கின்ற இப்படி நீ நினைத்தது நான் என்னவோ, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களால் உன்னை நோக்கி வந்த செய்வினையானது ஆக்ரோஷமாக மாறி இருக்கின்றது. உனக்கு எதிராக இருப்பவர்கள், உனக்கு துரோகத்தை செய்பவர்கள் என்று இவர்கள் எல்லாம் கூட்டாக சேர்ந்து உன்னை அழிக்க பல திட்டங்களை தீட்டி அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்ற இந்த செயலை நீ வெற்றி பெற வைத்து விடுவாய் போல தோன்றுகின்றது.
என் அன்பு குழந்தையே, இந்த செயலை வெற்றி பெற விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தான் உன் அப்பா இன்று உனக்கு எச்சரிக்கை பதிவினை தந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயத்தை நாம் நினைத்தால் நிச்சயமாக அதனை நம்முடைய கட்டுக்குள் கொண்டு வர முடியுமோ அனைத்திற்கும் உன்னுடைய மனதுதான் காரணம். நீ நினைத்தால் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை உன்னால் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் உன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதனால் என்ன விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதனை உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல நீ மாற்றிக்கொண்டாய் ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையில் கவனித்த இந்த விஷயங்களை என் குழந்தை நீ கவனிக்காமல் விட்டதற்கு என்ன காரணம்? இதுவெல்லாம் உன்னை வந்து சேராமல் வெளியேற வேண்டிய காலம் என்று முடிந்து விட்டது. ஆனால் இதற்கெல்லாம் நீ அனுமதி கொடுத்ததற்கு என்ன காரணம்? என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் நீ உணர்ந்து தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள, உன் வாழ்க்கையில் வருகின்ற நன்மைகளை நீ மீட்டெடுக்க எப்பொழுதுமே நீ சரியான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். சரியான முடிவுகளை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். நீ நினைத்தால் எல்லாவற்றையும் உன்னால் பெற முடியும் என்பதனை உணர்ந்து நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். ஆனால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நன்மையை உன் வாழ்க்கையில் தெய்வமே வந்து நடத்தும். நீ நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கும் பொழுது எந்த தீமைகளும் உன்னை நெருங்காது. எந்த தீய விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் தொடராக அத்தனையும் உன்னை நல்லபடியாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெரும் மகிழ்ச்சியை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் இருக்கின்ற இந்த நொடி பொழுதில் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேதனைகள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் சாயப்பா சற்றென்று ஒரு முடிவை உன் வாழ்க்கையில் கொண்டு வர என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் நிறைவாக செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் பிரச்சனைகள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இந்த சாயப்பாவால் அதிகமாக நடத்தி கொடுக்கப்படத்தான் செய்யும். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டால், இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு சாய்பாபாவின் அருளால் வெற்றி கிடைப்பதை உன்னால் உணர்ந்திட முடியும். உன்னால் இதையெல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா? உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாகும் பொழுது, தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் அதிகமாகும் பொழுது, எந்த செய்வினைகளும் உன்னை தொடாமல் சென்று விடாது. உன்னை பார்த்து பயந்து செய்வினை இந்த எதிர்மறையான விஷயம் உனக்குள் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அது மீண்டும் உன்னை தேடி வந்துவிடும்.
மீண்டும் உன்னை தொடர வந்துவிடும். எப்படியாவது உன்னை அழிக்க அது முடிவுகள் செய்துவிட்டு உன்னை மேலும் மேலும் அழிப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து செய்ய தொடங்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையும் உனக்கு வாழ்க்கையில் உறுதியானது அல்ல. அதனால் சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் சற்று கவனத்தில் கொள். நிலை மாறும் அதே நேரம் அதை மாற்ற வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு. பிரச்சனைகளை மாற்றிவிட வேண்டிய விஷயம் உன் மனதில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் கடந்துதான் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நிலையை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் சாயப்பா சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரியும். என் குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.